வணக்கம். நம்ம வள்ளுவர் கோட்டத்துக்கு அருகில் நடிகர் பி எஸ் வீரப்பாவுடைய ஒரு பட தயாரிப்பு அலுவலகம் இருந்தது. ஒரு நாள் அந்த அலுவலகத்தில் பாடல் பதிவுக்காக கம் வல நமது MSV அவர்களும் கண்ணதாசன் அவர்களும் உட்காந்துருந்தாங்க. திடீர்னு டைரக்டர் ஸ்ரீதருடைய பட கம்பெனி மேனேஜர் அவர் வந்து இவங்களை சந்திக்க வராரு. என்ன இவர் இங்கே வராருன்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு போய் பேசினாங்களாம். அப்போ நான் இந்த மாதிரி டைரக்டர் வந்து திடீர்னு ஒரு பாட்டு அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்குறாரு, இப்போவே வேணுமா அப்படின்னு கேட்டாராம். இப்போவே வேணுமா? இது பிஎஸ் வீரப்பாவை கொடுத்த கால்ஷீட்டு அவங்க அவர் கோச்சிப்பார் அவருக்கு தெரிஞ்சா அப்படின்னு இவர் யோசிக்கிறார். ஏன் அவங்க இப்போவே வேணும்னு கேட்குறாங்கன்னா, டைரக்டர் ஸ்ரீதர் ஒரு புதுமை இயக்குனர் இல்லையா, அவருக்கு அந்த நேரத்தில் ஒரு புதுவிதமான ஒரு ஆசை என்னென்னா, இருபத்தி ஏழு நாளில் படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணணும், அப்படி ஒரு டார்கெட். அது வந்து அவர் ஒரு பெரிய சபதமாக போட்டு செஞ்சாராம். அதை எடுத்து சொல்லி அதனால தானே கொஞ்சம் அர்ஜென்ட் போடுறாரு அப்படின்னு சொல்லவும் MSV யோசிச்சாராம். சரி, அவர் ஏதோ ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு நம்மளால் உதவியும் செய்யலாமே அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்போது கவிஞரை கூப்பிட்டு சொன்னாராம், அண்ணே இந்த மாதிரி திடீர்னு கேட்குறாங்க, ஒரு சின்ன வேலை பண்ணுவோமா, போயிட்டு வந்துடுவோமான்னு கேட்டாராம். ஏய் என்னடா இது, என்ன பாட்டுன்னு நினச்சாங்களா என்ன நினச்சாங்க, இப்படி எல்லாமாடா கேட்பாங்க அப்படின்னு ஒரு கோவம் வந்துருச்சான். இல்லைண்ணே ஏதோ ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறாரு, நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி காரு காருக்காரையும் கூப்பிட்டு போயிட்டார். இப்போ வள்ளுவர் கோட்டையிலேருந்து கோடம்பாக்கம் போனோம், ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அதுக்குள்ளே அப்போ மேம்பாலெலாம் கிடையாது, அதனால் சீக்கிரமாக போயிட முடியாது. ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் டைம் எடுக்கும், அரை மணி நேரமாக டைம் எடுக்கும். போகும்போது காரில் பொட்டி வச்சுட்டு ஹார்மோனி பொட்டி வச்சுக்கிட்டு அவர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு உடனே கார்லேயே போட்ட டியூனும். அப்போ வந்து அந்த கார் வந்து MSV, ஒரு கார் நம்பர் MSV பதினஞ்சு ஐம்பத்தி ரெண்டாம். காரில் உடனே போட்ட டியூன் தான் இந்த அந்த படத்தில் வர ரொம்ப ஹிட்டான கவிஞருக்கு சிறப்பான பேர் வாங்கி கொடுத்த முத்தான முத்தல்லவோன்னு ஒரு பாட்டு இருக்குது இல்லையா, ஒரு அந்த பாட்டு இவங்க எடுத்துக்கின டைம் ஒரு அரை மணி நேரம் கூட இல்லைங்க. டியூனை போட்டு அவர் கவிஞர் எழுதிய கவிஞர் டியூனு போட்ட உடனே ஒரு கோமா முறைச்சிட்டு எழுதிக்கடா மடையா அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். வேக வேகமாக சொல்லவும் அதெல்லாம் வைர வரிகள் தான். இந்த வள்ளுவர் கோட்டத்திலேருந்து கோடம்பாக்கத்துக்குள்ளே எழுதப்பட்ட பாடல், காருக்குள்ளே பதிவு செய்ய காருக்குள்ளே உருவாக்கப்பட்ட ஒரு பாடல். போயிட்டு பாட்டெல்லாம் ரெடி ஆனோடனே சுசிலா அம்மாவை வந்து கூப்பிட்டு டேக்கு போயிட்டாங்க, ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கு போய் டேக்கு போயிட்டாங்க. அவங்களும் ரெண்டே டேக்கில் பாடிட்டாங்களாம். நைட்டு எட்டு மணிக்கெல்லாம் பாட்டு முடிஞ்சிருச்சு. காரில் வந்து மெட்டு போட்டு பாட்டு எழுதி மு கம்போஸ் பண்ணிட்டாரு. ரெக்கார்டிங் தேட்டர் வந்து ரெக்கார்டிங்கில் எட்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. சுசிலா அம்மா அன்றைக்கும் ரெண்டே டேக்கில் பாடி முடிச்சிட்டாங்களாம். ரொம்ப அருமையான பாட்டு அது. அதுக்கப்புறம் அடுத்த நைட்டே ஷூட்டிங்.
ஒரு நாள் வித்தியாசத்திலே பாட்டு ஷூட்டிங்கோடு வந்துடுச்சாம். மொத்த படம் ரீ ரீ ரெக்கார்டிங் வரும்போது அந்த காட்சியை பார்த்துட்டு இவருக்கே அதிசயமாக, நேற்று போட்ட டியூன் பாட்டு இவ்வளோ அழகாக படத்தில் பொருந்தி வந்திருக்கேன்னு. அந்த படத்துலலாம் அருமையான பாட்டுங்க எல்லாம். எப்படின்னா எங்கிருந்தாலும் வாழ்க, அப்புறம் வந்து நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால், இந்த மாதிரி அருமையான பாட்டுங்களும் உள்ள பாட்டு அது. அந்த ப படத்துக்கு ஒரு சும்மா ஒரு ஹாஸ்பிட்டல்லே மொத்த படம் நடக்கிற மாதிரி ஒரே செட்லேயே படம் முடிஞ்ச மாதிரி தான் வேகமாக எடுத்து முடித்து அந்த மாதிரி செஞ்சிட்டாரு. இது சொன்ன இருபத்தி ஏழு இருபத்தி நாலு படம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸும் பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் முடிவு பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு சாதனை செஞ்சார். உண்மையான சாதனை செஞ்சது யாருன்னா MSV கண்ணதாசன் தான். அவங்களாவது இருபத்தெட்டு நாள் காரில் அரை மணி நேரத்தில் ஒரு பாட்டு வந்து இவ்வளோ ஒரு அருமையான பாட்டை ரெடி பண்ணி ஒரு கின்னஸ் சாதனையாக ஒரு வள்ளுவர் கோட்டத்துலேருந்து கோடம்பாக்கத்துக்குள்ள ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணி எழுத முடியும்னு சாதனை பண்ணது இந்த MSVயும் கண்ணதாசன் கூட்டணி தான் சொல்லணும். அந்த படத்தில் நீங்கள் ரெண்டு சாதனையாக சொல்லலாம். நெஞ்சில் ஒரு ஆலயம் படம் ஹிந்தியில் கூட டப் பண்ணாங்க, அங்கேயும் நல்லா ஓடினது. இன்றைக்கி கூட ஒரு ட்ரெண்ட் செட்டான படம்னு சொல்லலாம். ஒரு அருமையான பாட்டு, அருமையான கதை, போரே அடிக்காது, ரொம்ப நல்ல ஒரு உருக்கமான ஒரு படம் அது. ஸ்ரீதர் பேர் சொல்கிற படம், MSV பேர் என்றைக்கும் சொல்கிற பாட்டு, கண்ணதாசன் பேர் சொல்கிற பாட்டு அதில் இருக்குது. அந்த வகையில் இது ரெட்டை சாதனைன்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Oli deepam சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.